சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, ஐம்பது அறுபது எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்புன்னு தான் சொல்லணும். ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது இனிமே பேருந்து சேவைகளில் கட்டணம் இல்லாமல் நீங்கள் பயணிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும், எப்போ இருந்து இந்த சேவை தொடங்க போகுது, மூத்த குடிமக்கள்லே குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தானா இல்லை அனைவருக்குமா அப்படின்ற அனைத்து தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு முழுமையாக பார்த்துடலாம். தமிழக அரசானது பெண்களுக்காக பார்த்திங்கன்னா புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை திட்டம், இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கும் சரி திருநங்கைகளுக்கும் சரி இலவச பேருந்து பயணம், இது போன்ற நிறைய சலுகைகளை வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த இலவச பஸ் மூலமாக பெண்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதந்தோறுமே எங்களால் ஆயிரம் ரூபா மிச்சப்படுத்த முடியுது அப்படின்ற ஒரு தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ மூத்த குடிமக்களுக்கும் இந்த சலுகை வழங்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் வெளியிட்ட அறிக்கையில், மூத்த குடிமக்கள் அனைவருமே இலவசமாக ஆறு மாதங்களுக்கு பயணிக்கிற வகையில் ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது நீங்கள் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா இலவசமாக பயணம் செய்கிறதுக்காக ஒரு டோக்கன் வந்து வழங்குவாங்க. அந்த டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டு ஜனவரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்கிறதுக்கான டோக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்குறது மூலம் மட்டும்தான் உங்களால் இலவசமாக பயணிக்க முடியும் பேருந்துகளில். சரி, ஓகே. இப்போது அந்த டோக்கனை எங்கே வாங்கணும், அதற்கு என்னென்ன தேவைகள் ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நீங்கள் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட இருப்பிடச் சான்று, ரேஷன் கார்டு, வயது சான்று, அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோட்டோ நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது இந்த டோக்கன் எப்போ இருந்து வழங்குறாங்கன்னா இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையுமே வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. எங்கே வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பணிமனை அலுவலகம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டு மையங்களில் வார விடுமுறையின்றி அனைத்து நாட்களும் காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி அந்த டோக்கனை வாங்கி வச்சுக்கோங்க. அது மூலமாக உங்களால் ஜூன் மாதம் வரையுமே வந்து எந்த கட்டணமும் நீங்கள் பே பண்ணாமல் அரசு பேருந்துகளில் இலவசமாகவே பயணம் செஞ்சுக்க முடியும். ஸோ இது சென்னை மாநகரத்தில் யாரெல்லாம் மூத்த குடிமக்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கான அறிவிப்பு தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சென்னையில் இருக்கவங்க யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.